வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். தமிழ்நாட்டில் மாவட்ட வளர்ச்சிப் பணிகளை துரிதப்படுத்தவும், நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும், அவசரகால பணிகளை மேற்கொள்ளவும் மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமித்து உத்தரவிட்டுள்ளார். 46,931 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் 38,636 கோடி ரூபாயில் 14 புதிய முதலீடுகளுக்கு தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காவல்துறை சார்பில் காவல் குடியிருப்புகள், காவல் நிலைய கட்டிடங்கள் உட்பட 56 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். அரபிக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 102 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் அக்டோபர் 29ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும், மேலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க 4 நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ஆகியோரின் விவாகரத்து கோரிய வழக்கில் இருவரும் ஆஜராகாததால் வழக்கின் விசாரணை அக்டோபர் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து சென்னை முதன்மை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை சூலூர் அருகே 260 கோடியில் அமைய உள்ள இராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் இன்று முதல் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் 2021ஆம் ஆண்டிற்கு பின் 46 புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, கரூர், விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் தள்ளுபடி மானிய திட்டத்திற்காக 1010 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மேயர் பிரியா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னை மெரினாவில் உயிரிழந்த 5 நபர்களின் குடும்பத்தினருக்கு நிதியுதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற 11ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதியில் இன்று கருட சேவை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருடாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக பழனியில் ரோப்கார் சேவை இன்று முதல் 40 நாட்களுக்கு இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பதிவுத்துறையில் செப்டம்பர் மாதம் வரை 1121 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் திறன் வழி மதிப்பீட்டுத் தேர்வு இன்று முதல் தொடங்க உள்ளது. தீபாவளிக்கு முன்பாக ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு 2 கிலோ இலவச சர்க்கரை மற்றும் 10 கிலோ இலவச அரிசி வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து 8268 கனஅடியிலிருந்து 12,713 கனஅடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் அருவியின் நீர்வரத்து 17,000 கனஅடியாக அதிகரித்ததன் காரணமாக அங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சி உலகத்திலேயே அதிக மக்கள் பங்கேற்ற இராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனை படைத்து லிம்கா புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக மின்தடை ஏற்படும் இடங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி அதற்கான காரணத்தை கண்டறிந்து உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு செலவில் 65% ஒன்றிய அரசு வழங்கும் என்று ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். ரிலையன்ஸ் இந்தியா லிமிடெட் உடனான ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு 24 கோடி ரூபாய் இழப்பிற்கு வழிவகுத்துள்ளதாக CAG அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் 23,300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சிதம்பரம் நடராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு கடலூர் ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.